Hi எல்லாருக்கும் வணக்கம். சும்மா பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு தான் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சார்ந்த எம்எல்ஏ அவர்கள், எட்டு முறை எம்எல்ஏவாக இருந்தவர் sengottaiyan அவர்கள் வந்து இன்னைக்கு டிவிகேல இணைஞ்சிருக்காரு. இது ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சேருவாரா சேர மாட்டாரா, இது உண்மையா ரூமர்ஸா அப்படின்லாம் நிறைய டாக் போயிட்டே இருந்துச்சு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் ஒரு கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு, நைன்ட்டி பர்சன்ட் ஆயிடுச்சு. பட் டென் பர்சன்ட் வந்து அஃபிஷியலாக வந்து இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு தான் அஃபிஷியலாக சொல்கிற மாதிரி இருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து லைவ் பிச்சுன்னு இருந்துச்சு. ஸோ அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஓகே இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு. ஸோ பார்த்தீங்கன்னா தவெகவில் இணைந்தார் sengottaiyan அவர்கள். ஸோ என்ன பொறுப்பு கொடுப்பாங்க, அவருக்கு என்ன மாதிரி பதவிகள் இருக்கும்? ஏன்னா எட்டு முறை எம்எல்ஏவா சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு எப்படி என்ன மாதிரி பொறுப்புகள் கொடுப்பாங்க, புஸ்ஸி ஆனந்துக்கு ஈக்குவலாக இருக்குமா இல்லை எப்படி அதுன்றது வந்து நீங்கள் சாயங்காலம் தான் அதுக்கான அப்டேட்லாம் வரும். ஸோ விஜய் அண்ணாவும் எல்லாருக்கும் முன்னாடியும் காலைல ஒன்பது மணிக்கெலாம் போயிட்டுருக்காரு ஆஃபீஸ்க்கு, பணியூருக்கு. அது sengottaiyan அவர்களுக்கு கூட இருந்த அந்த கட்சி சார்ந்தவர்கள்லாம் துணையாளர் எல்லாமே வந்து பஸ்லலாம் வந்து இறங்கி அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. ஸோ வந்து அவங்களும் வந்து டிவிக்கில் இணைஞ்சிருக்காங்க, ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர்கிட்ட. இதில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பொறுப்பில் இருக்கிறவங்க தான். ஸோ எடப்பாடி ஐயா கிட்ட அவங்க முன்னே அப்படியே பிரச்சனை இருந்தனால தான் வந்து நேற்று வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாரு. அதனால இனிமேட்டு டிவிகேல, ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா பீரியட்லேருந்தே இருக்கிறவர். ஸோ அவருக்கு வந்து அவர் எப்படி சொல்கிறது, ஒரு பொலிட்டிக்கல்னா எப்படி இருக்கும், ஏன்னா அப்பயே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து இவரை தான் ஆர்கனைஸ் பண்ணி அதை எப்படி வழி நடத்தணுன்றது வந்து எக்ஸ்பர்ட்டான ஆள். ஸோ இவர் டிவிக்கில் இருக்கும்போது இன்னும் அது வந்து வலுவு சேர்க்குன்றது தான் இங்கே உண்மையே. ஏன்னா இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி மக்கள் சப்போர்ட் விஜயனாக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ இது இவர் வேற உள்ள வந்திருக்காரு. ஸோ இன்னும் வந்து இது ஐப்பு கொடுக்கும். அதே மாதிரி மக்கள் மத்தியில் இன்னும் வந்து வரவேற்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு எட்டு எட்டு வருடம் வந்து அந்த எம்எல்ஏ பொறுப்புல இருந்திருக்காரு. இப்போ விஜய் தலைமையில வந்து சேர்ந்திருக்காருன்னும் போது ஸோ அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட். இப்போ இவரே வந்துட்டாரு, அப்போ நம்மளாம் போகிறதுக்கு என்னன்றது மாதிரி நிறைய கட்சிகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுக்கப்புறம் வந்து சும்மா பிளாஸ்டாக தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போ கூட ப்ரெஸ் மீட் எடுத்தோடனே வச்சுட்டாங்க. ஸோ sengottaiyan அவர்களாம் பேசியிருந்தாரு, நிறைய முரண்பாடுகள் தான் நான் மட்டும்தான் ஏடிஎம்கேலேருந்து விட்டுட்டு நான் வெளியே வந்துட்டு, அதுவும் வந்து அவர் வந்து வருத்தமும் தெரிவிச்சிருந்தாரு. என்னை எப்படி டக்குன்னு இது மாதிரி பண்ணணும் தான் எனக்கு வருத்தமாச்சுலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அதெல்லாம் ஏற்று எல்லாம் விஜயனாலாம் பேசி ஈஸி ஃபைனல் டிசிஷனாக தான் இப்போ அவர் இணைஞ்சிருக்காரு. ஏன்னா சத்யபாமான்றவங்களாம் வந்து எவ்வளோ அதில் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கன்னு தெரியும். அதே மாதிரி தான் துண்டெல்லாம் போட்டு அவருக்கான மரியாதை செலுத்தி அவருக்கான வாழ்த்துக்கள் கொடுத்து எல்லாமே விஜயானவா ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஸ்பீச் பண்ணியிருந்தாரு. ஏன்னா அவர் ஐம்பது ஜெயலலிதா அம்மையாருக்கு முன்னாடியிலேருந்தே அவர் இருக்காரு. ஸோ அது எப்படி அவர் ஒரு வந்து எப்படி சொல்றது, ஒரு புகழ் தானே எல்லாமே. இப்போ வந்து இவ்வளோ பெரிய ஆள் வந்து நம்ம கட்சியில் இணையும் போது நம்ம வந்து ஒரு ப்ரெஷராக அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இதுக்கப்புறம் விஜய் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் இந்த சுற்றுப்பயணம்லாம் வந்து வேற மாதிரி ட்ரோல் ஆகும். ஸோ பங்கமாக போகுது இனி. ஏன்னா விஜயண்ணாக்கு யாருமே கூட்டம் வரல, கூட்டணி இல்லை, யாரும் வரமாட்டாங்க, இவர் நம்ம தான் யாரும் வருவாங்க, நிறைய டாக் போயிருந்துச்சு. ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல. இதுக்கப்புறமா அடி மேல அடி தான். இதுக்கப்புறம் ரெஸ்டே கிடையாது. இன்னும் நிறைய பேர் வர சேர்க்க போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வெளியே வரப்போகுது. ஏன்னா ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் அடிச்சிட்டாரு. இனி வரப்போகிற நாட்கள்லாம் கண்டினியூவாக சிக்ஸ் தான். ஏன்னா விஜயண்ணாக்கு இருக்கிற அந்த பப்ளிக் சப்போர்ட்டு, மக்கள் சப்போர்ட்டு, பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து யார் ரொம்ப பிடிக்குன்றது தெரியும். ஸோ sengottaiyan அவர்கள் கரெக்டான சாய்ஸ் தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஏன்னா விஜயண்ணா கூட இருந்தால் நல்லா போகும், நல்லா நடக்கும்ன்றா. ஏன்னா அவரும் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் தான் வர்றாரு. நான் எதிர்க்க ஒரே கட்சி திமுகன்ட்டாரு. அதனால வந்து இனி வரப்போகிற நாட்களில் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இம்பேக்ட் கொடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்க போகுது. ஏன்னா இப்போ புதுச்சேரியெல்லாம் வந்து மீட்டிங் போகிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியன்றது தெரியல. இனி வரப்போகிற நாட்களில் வந்து அடி மேலே அடி இருக்குது. இதுக்கப்புறம்லாம் ரெஸ்டே கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு மூவே வந்து வேற மாதிரி இருக்க போகுது. ஏன்னா இப்போ sengottaiyan ஒரு தூணாக நிற்கிறாரு. ஸோ அவர் எவ்வளோ விசுவாசின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஜெயலலிதா பீரியட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட இருக்காரு, ஒரு கட்சி கூட மாறல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கட்சியிலேருந்து இப்போ வெளியே வரும்போது அப்போ டிவிகேக்கு எவ்வளோ உண்மையாக இருப்பார், விஜயனுக்கு எவ்வளோ உண்மை, அவர் சிரிப்பிலே எல்லாமே அடங்கிடுவாங்க. ஸோ அதனால வந்து இதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நிறைய எம்எல்ஏக்கள், எக்ஸ்எம்எல்ஏ, கரண்ட் எம்எல்ஏக்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் டிவிகேன்றது தேசிய அளவிலான கட்சியாக மாறப்போகுது. வருகிற இருபத்தி ஆறில் இதுக்கான எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது வரைக்கும் தேர்தல் இல்லை, இப்போ வந்து பாரு, இதுதான் தேர்தல், இதுதான் எலெக்ஷன், இதுதான் ஓட்டு. சும்மா பிளாஸ்டாக இருக்க போது இப்போ அதான் சொல்கிறேன். விஜய் பீக்கு இப்போ ஹை ரேஞ்சில் இருக்கு. அதில் நினச்சி வயிறு எறிகிறவங்க செம்மையாக ஏறுவாங்க. இந்த ஓபிகள்லாம் சரி, இந்த ஜால்ரா சரி, இந்த வானவில் பாய்ஸ் சரி, இன்னும் கதறுவாங்க. இப்போ கதறதெல்லாம் இல்லை, இன்னும் இதுக்கு மேலே கதறுவாங்க பாரு. ஏன்னா இப்போ ஒரு அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தெரியும் sengottaiyan அவர்களுக்கு. ஸோ அவர் எப்படி எப்படி பிளான் பண்ணுன்றது வந்து விஜய் கேட்பாரு. அதுவும் வந்து ஒரு பூஸ்டாக இருக்க போது. இனி வர போகிற காலங்கள்லாம் வந்து மக்கள் சந்திப்பு, கூட்டம் கேட்டு எல்லாமே பிச்சிங் போக போகுது. விஜயநாக்கு இருக்கிற ரெஸ்பான்ஸு இனி பீக்கு தான் இன்னும். ஏன்னா இந்த பொலிட்டிக்கலே வந்து பார்த்தீங்கன்னா விஜயனை சுற்றி தான் இனி நடக்க போகுது. ஏன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அரசியல் கலான்றது வந்து ஸ்டார்ட் ஆகி போச்சு. இன்னும் ஒரு நாலு மாதம் தான் பிரிச்சு மேலே போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவர் சேர்ந்தது ரொம்ப நல்ல விஷயம். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட இந்த சுற்றுப்பயணம், இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள், இந்த மாதிரி மாநாடுகள்லாம் வந்து இன்னும் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போது, இன்னும் ஹைலைட்டாக இருக்க போது, இன்னும் எக்ஸைட்டாக இருக்க போது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் இல்லாத ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து விஜயனுக்கு மட்டும்தான் இருக்குது. இனி வரப்போகிற காலங்களில் இவரோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்றதை வந்து நீங்களும் பார்க்க போகிறீங்க.
வேற லெவலாக இருக்க போகுது, அது மட்டும் கன்ஃபார்மு. இன்னும் வந்து நிறைய எக்ஸைட்மெண்ட்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் அண்ணாவோட அந்த கை கோர்த்ததுக்கு மற்றவங்க sengottaiyan தலைமையில் கூட சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். இனி வரப்போகிற நாட்களில் இந்த அரசியல் என்பது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இப்போ இவரும் வந்துட்டாங்கனால இன்னும் கூஸ் பம்ப்ஸ் அதிகமாகும், இன்னும் வந்து ஒரு எப்படி சொல்றது இன்னும் வலுவாயிடும். இந்த டிவிக்கேன்றது வந்து இன்னும் ஹைப்பாயிடும். இதுக்கப்புறம்லாம் வந்து இந்த டிவிகே பற்றி அண்ணா என்ன பேசினா கூட இது ரியாக்ட் ஆகும், வேற மாதிரி இம்பேக்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் திமுகன்ற ஒரு கட்சி இருக்க போகிறது கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.